அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது அரை கிலோவில் உள்ள அரிசியில் நான் செய்கிறேன். தாராளமாக நாலு பேர் சாப்பிட்லாம். கூடவே தால்ச்சா செய்கிறதான் காமிக்கிறேன். ஸ்வீட் ஜாம் செஞ்சுருக்கேன், சிக்கன் செஞ்சுருக்கேன், முட்டை இருக்குது, தயிர் பச்சடி இருக்குது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல் வந்து நான் வந்து அரை கிலோ கறிக்கு நான் குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கிறேங்க. உப்பு போட்டு தயிர் போட்டு இஞ்சி பூண்டுலாம் போட்டு வேக வச்சு அஞ்சாறு விசில் வச்சு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒன்று பிரியாணி தாளிக்கிற சட்டியில் பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு நெய் போடுறேன். ஆயில் ஐம்பது கிராம் இருக்கும் ஊற்றுறேன். ரெண்டும் சேர்த்தா நூறு கிராம் இருக்கும் நெய்யும் ஆயிலும். பட்டை ரெண்டு துண்டு, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் இருக்குது போடுறேன். பல்லாரி வெங்காயம் கால் கிலோ பல்லாரி வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். நல்லா ஃப்ரை ஆகணுங்க வெங்காயம், ப்ரௌன் கலரில் மாறணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. எங்கள் வீட்லேயே எல்லாமே இருந்துச்சுங்க ரெடியாக. ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு மட்டன் சிக்கனு எல்லாமே. அரிசியாக இந்த இருந்துச்சு பிரியாணி அரிசி எல்லாம் ரெடிமேடாக இப்போ நான் செய்கிறேங்க. எக்ஸ்ட்ரா வாங்கிலாம் நான் எதுவும் செய்யலப்போ, வீட்டில் உள்ளதை வச்சு நான் செய்கிறேன். அதை ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு தான் போடுறேன். இப்போ காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வதங்கிடணும் வெங்காயம். பாதி இது நான் எடுத்து வச்சுக்கிறேன். தம் போடும்போது நான் போடுவேன் இதை. அஞ்சாறு முந்திரியும் திராட்சையும் இருக்குது, அதையும் போட்டுக்கிறேன். தக்காளி பாருங்கள், நாலஞ்சு நாலு தக்காளி இருக்குது வெட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகா பெருசு மூணு இருக்குது, நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தழை கொஞ்சம், புதினா தழை கொஞ்சம் இருக்குது. நல்லா தக்காளி சுருளாக வரணுங்க, அது மாதிரி அந்தளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன்.
இஞ்சி பூண்டு பெரிய மேய்ச்ச கரண்டியில் நான் வந்து நாலு இது போடுறேன். இஞ்சி பூண்டு கூட போடணுங்க, கூட போட்டால் தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். இஞ்சி பூண்டு நல்லா ம வதங்கணும் எண்ணெயிலேயே. தக்காளி நல்லா மேஷ் பண்ணி விடணும். நான் வீட்டில் உள்ள பொருளை வச்சு நான் இப்போ பிரியாணி செய்கிறேன். எக்ஸ்ட்ரா எதுவுமே நான் கடையில் வாங்கலை. மட்டனை வேக வச்சுருக்கோம்ல, அதை நான் வந்து இந்த இந்த கிரேவியில் நான் ஊற்றிக்கிறேன். தயிர் ஒரு பாக்கெட் தயிர் இருக்குது, அதை ஊற்றிக்கிறேன். எலுமிச்சம்பழம் ஒன்று ரெண்டாக பாதியாக கட் பண்ணி நான் புழிஞ்சு விட்றேன். இந்த கிரேவிலே மட்டன் நல்லா வேகணுங்க, அப்போ தான் ஜூஸியாக இருக்கும் மட்டன் சாப்பிடும்போது. டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் போடுறேன். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்திருக்கு. இப்போ நான் வந்து மட்டனை கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன். மட்டனும் கிரேவியும் கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன். இப்போ தண்ணி அளந்து ஊற்றணும். அதனால் மட்டனில் உள்ள ஜூஸ்லாம் வந்து கலண்டு போய் டேஸ்ட் இல்லாமல் போயிடும் மட்டனு தண்ணியில் ஊற்றவங்களு. அதனால் எடுத்து வச்சுக்கிடணும். தம் போடும்போது திருப்பி நம்ம போடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்போ சாப்பிடும்போது மட்டனு. இந்த கிரேவியை கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இப்போ கிரேவியை நம்ம க அளந்துக்கணுங்க. எனக்கு வந்து நான் அடிக்கடி க நான் செய்கிறதுனால எனக்கு புரிஞ்சிடும் எவ்வளோ தண்ணி இருக்குது கிரேவி இருக்குன்னு. இப்போ இந்த இதுலேருந்து ரெண்டு கோலை நான் வந்து அரிசி போடுறேன். இப்போ வந்து நாலு கோலை நம்ம தண்ணி ஊற்றணும் அதுக்கு. ஆனால் வந்து இப்போ ஒன்றரை க கப்பு நான் கழிச்சிக்கிட்டு மீதி வந்து ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். கிரேவியும் ஒன்றரை கப்பு இருக்கும். தண்ணி அளக்கிறது ரொம்ப முக்கியங்க. பாசுமதி அரிசி தான் நான் செய்கிறேன். நான் கால் மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேன் பாசுமதி அரிசியை. நல்லா கொதிக்கிட்டோம். கொதி வந்துடுச்சு. இப்போ அரிசி ஊறிக்கிட்டு இருக்குல்ல, இப்போ வந்து போட்டுடலாம் அரிசியை.
தண்ணி கொஞ்சம் கூட போயிடக்கூடாது, போனாக்கா குழஞ்சி போயிடும். நீங்கள் பிகின பிகினஸாக இருந்தாக்கா நீங்கள் வந்து கிரேவியை நீங்கள் அளந்துக்கங்க. நான் அடிக்கடி செய்கிறதுனால எனக்கு வந்து மெஷர்மெண்ட்டு எனக்கு நல்லா புரிஞ்சிடும் எவ்வளோ இருக்குண்டு. நல்லா கொதிக்குது. தண்ணியெலாம் நல்லா வற்றிடுச்சு. தம் போகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து இந்த எடுத்து வச்சுருந்த மட்டனையும் கிரேவியும் அதை போட்டுறேன். இந்த ஸ்டேஜில் போட்டால் தாங்க கே மட்டன் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அஞ்சாறு பாதாம் முந்திரியும் நான் வந்து ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். பாதாம் முந்திரி கண்டிப்பாக போடுங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். தோல் எடுத்துடணும் பாதாமில். இப்போ வந்து கலர் பவுடர் கொஞ்சம் போடுறேன். இது தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. பாதாம் முந்திரி போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பாடு. தண்ணியெலாம் நல்லா வத்திடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து தம் போடுறதுக்கு நம்ம நான் அடுப்பை கம்மியாக வச்சிடணும், சிம்மில் வச்சிடணும். எடுத்து வச்சுருந்த வெங்காயம் இருக்குல்ல, ஃப்ரை பண்ண வெங்காயம் அதை போட்டுடலாம். கொஞ்சமாக மல்லி புதினா எடுத்து வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிறேன். தம் போடும்போது போடணும் அவசியம். இப்போ இந்த அடுப்பில் நான் திருப்பி வந்து தால்ச்சா செய்யறதை காமிக்கிறேன். அதனால் பக்கத்து அடுப்பில் சின்ன அடுப்பில் இருக்குல்ல, அதில் நான் வந்து தம் போடுற கரண்டி இருக்குது, அதை வச்சு நான் வந்து தம் போடுறதுக்கு அந்த அடுப்பில் வச்சிட போகிறேன், பக்கத்து அடுப்பில். தம் போடும்போது ரொம்ப சிம்மில் இருக்கணுங்க, இல்லாட்டி கருகி போயிடும் சாப்பாடு அடியில். இப்போ தால்ச்சா சைடு தான் காமிக்கிறேன்.
ஒரு கப்பு பருப்பை ஊற போட்டிருந்தேன். ஊற போட்டு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பும் ஒரு கப்பு ஒரு கப்பு வந்து துவரம் பருப்பும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே வந்து பாருங்கள், தக்காளி ஒன்று இருக்குது, பச்சை மிளகா ஒன்று போடுறேன். கத்திரிக்காய் என்கிட்ட இல்லைங்க இப்போ இந்த ஸ்டேஜில், நான் கடையில் வாங்க முடியல. அதனால் கத்திரிக்காய் நீங்கள் தான் அவசியம் போட்டுக்கோங்க. கேரட் ஒன்று இருக்குது, அதை போடுறேன், வெட்டி போடுறேன். மாங்காய் இருந்துச்சு, அதனால் மாங்காய் இப்போ போடக்கூடாது, கரைஞ்சி போயிடும். தக்காளி ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதை போடுறேன். நான் வீட்டில் உள்ள பொருளை வச்சு நான் இப்போ பிரியாணி செய்கிறேங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போ ஒரே ஒரு விசில் வச்சா போதும். ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ஆவிலாம் அடங்கிருச்சு. இப்போ திறந்து பார்க்குறேன். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக உருளைக்கிழங்குலாம் உடையில பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இன்னொரு சட்டியில் தாளிப்பு வச்சுக்குவோம். நெய் ஒரு ஸ்பூன் போடுறேன். நெய் இல்லைனாக்கா நீங்கள் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். நெய் போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து போடுறேன். மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் ஒன்று வெட்டி போடுறேன். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போடுறேன். தால்ச்சாக்கு அவசியம் இஞ்சி பூண்டு போடணுங்க. அப்போ தான் அந்த தால்ச்சா தால்ச்சா மாதிரி தெரியும். இல்லாட்டி பருப்பு சாம்பார் மாதிரி ஆயிரும்.
சில பேர் மட்டனும் போடுவாங்க, சிக்கன் இருந்தாலும் சிக்கனும் போடலாம். நான் வெஜிடபிள் தால்ச்சா தான் செய்கிறேன். அதை வெட்டி வச்சுருக்கிற மாங்காவை இந்த ஸ்டேஜில் போட்டுக்கிறேன். தேங்காய் ரெண்டு கீற்று இருந்துச்சு, அதை வந்து அரைச்சி நைஸாக அரைச்சி நான் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க, தால்ச்சா ரெடி ஆகிடுச்சு. மல்லி இலை தூவிட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ சாப்பாடு வந்து பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. தம்பில் போட்டு எல்லாம் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்படி சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். திருப்பி போட்டு இன்னொரு ரெண்டு நிமிஷம் நம்ம தம்மில் வைக்கணும். அரிசிலாம் பாருங்கள், சாப்பாடு சாதம் ஒன்றும் உடையாமல் இருக்குது பாருங்கள். கரெக்டாக நம்ம தண்ணி வச்சாக்கா தான் இந்த இதெல்லாம் கிடைக்கும் நமக்கு. தண்ணி கூட கூட போயிருந்தாக்கா நம்ம குழஞ்சி போயிருக்கோம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு சாப்பாடு. சிக்கனை வறுத்துட்டேங்க. பிரியாணிக்கு சிக்கன் இல்லாமங்களா, சிக்கன் கண்டிப்பாக இருக்கணும். இப்போ நம்ம செஞ்ச பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்வீட் ஜாம் ரெடியாக இருக்குது, தால்ச்சா ரெடியாக இருக்குது, சிக்கன் வறுவல் ரெடியாக இருக்குது, முட்டை இருக்குது, தயிர் பச்சடி இருக்குங்க. இன்றைக்கி நான் செஞ்ச சமையல் இதாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.